பெட்பேன் வழங்குதல், கிவிங் அ பெட்பேன். ஒரு நோயாளியால் பெட்டிலிருந்து எழுந்திருக்க முடியாத போது அவர் சிறுநீர் மற்றும் மலம் கழிக்க ஒரு பெட்பேன் பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறையின் போது தொற்றுகள் மற்றும் மாசுபாடு ஏற்படுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது அவசியமாகும். பெட்பேன்கள் வைப்பதன் நோக்கங்கள்: படுக்கையிலேயே இருக்கும் நோயாளி மலம் மற்றும் சிறுநீர் கழிக்க உதவுவதற்கு, சோதனைக்காக மலத்தை அனுப்புவதற்கு, நோயாளியை சௌகரியமாக உணர வைப்பதற்கு. பெட்பேன்களில் முக்கியமாக இரண்டு வகைகள் உள்ளன: Regular bedpan, fracture bedpan. Regular bedpan என்பது ஆண்கள் மலம் மட்டும் கழிக்கவும், பெண்கள் சிறுநீர் மற்றும் மலம் இரண்டையும் கழிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்கள் சிறுநீர் கழிக்க யூரினல்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. இப்போது பெட்பேன் வைக்கும் செயல்முறையில் என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்க்கலாம் வாங்க. ஸ்கிரீன் மூடியுடன் கூடிய bedpan, sterile tray, wet swab, dry swab, plain dissecting forceps, வெந்நீர் bowl, soap, kidney tray, napkin, mackintosh, mask, gloves. இப்போது பெட்பேன் வைக்கும் செயல்முறையை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் வாங்க. ரூமிற்குள் நுழையும் முன் உங்கள் கைகளை நன்றாக கழுவவும். ரூமிற்குள் நுழைந்தவுடன் நோயாளியின் பிரைவசியை பாதுகாக்க உடனடியாக ஸ்கிரீனை போடவும். மாஸ்க் மற்றும் கிளவுஸ் அணிந்து கொள்ளுங்கள். நோயாளிக்கு செயல்முறையை விளக்குங்கள். அவர்களுக்கு உறுதியளிக்கவும். நோயாளியின் பெட்ஷீட்டை கீழே இறக்கி பாதங்களுக்கு அருகில் வைக்கவும். மேக்கின்டோஷ் ஏற்கனவே பெட்டில் வைக்கப்படவில்லை என்றால் நோயாளியை ஒரு பக்கமாக திருப்பி அதை கீழே விரிக்கவும். பின்னர் நோயாளியை மீண்டும் நேராக படுக்க வைக்கவும். முடிந்தால் நோயாளியை முழங்கால்களை மடக்க சொல்லுங்கள். நோயாளியின் ஆடைகளை தளர்த்தி தேவையான பகுதியை மட்டும் வெளிப்படுத்தவும். உடலை அசைக்க முடியாத நோயாளி என்றால் அவரின் இடது பக்கம் அவரை திருப்பி பெட்பேனை சரியான பொசிஷனில் வைக்கவும். பின்னர் அவரை மீண்டும் நேராக படுக்க வைக்கவும். நோயாளியை வசதியாக உணர வையுங்கள். தேவைப்படவில்லை என்றால் நீங்கள் சிறிது தூரத்தில் நிற்கலாம். நோயாளி அழைத்தால் அல்லது பெல்லை அடித்தால் உடனே அவரிடம் செல்லுங்கள். அவர் மலம் கழித்து விட்டாரா, அவருக்கு எந்த அசௌகரியமும் இல்லையா என்று சரிபார்க்கவும். கட்டிலின் கீழே வைக்கப்பட்டிருக்கும் மேக்கின்டோஷின் ஒரு பக்கத்தில் பெட்பேனை மூடி வைக்கவும். இப்போது நோயாளியை சுத்தம் செய்வதற்கும் செயல்முறையின் போது தொற்று ஏற்படுவதை தடுப்பதற்கும் இரண்டாவது பெட்பேனை பயன்படுத்தவும். நோயாளி தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ள முடியாவிட்டால் முதலில் டிசெக்டிங் ஃபோர்செப்ஸில் வெட் ஸ்வாபை பிடித்து ஆசனவாய் ஆனஸ் பகுதியை சுத்தம் செய்யவும்.
அதைத் தொடர்ந்து ட்ரை ஸ்வாபை வைத்து அந்த பகுதியை நன்கு சுத்தம் செய்யவும். சுத்தம் செய்த பிறகு பெட்பேனை மூடி அதை மேக்கின்டோஷின் மீது வைக்கவும். பின்னர் மேக்கின்டோஷை அகற்றவும். கிளவுஸை அகற்றி முறையாக அப்புறப்படுத்துங்கள். நோயாளியின் ஆடைகளை சரிசெய்து பெட்ஷீட்டை நேராக போடவும். அனைத்து உபகரணங்களையும் அவற்றிற்கான இடத்தில் மீண்டும் வைக்கவும். ட்ரே, ஃபோர்செப்ஸ், பவுல் மற்றும் இதர பொருட்களை சோப் மற்றும் வெந்நீர் போட்டு கழுவவும். பின்னர் அவற்றை அவற்றிற்கான குறிப்பிட்ட இடத்தில் திரும்ப வைக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், கடைசியாக நோயாளிக்கு எந்த அசௌகரியமும் ஏற்படவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உங்கள் சீனியரிடம் உடனடியாக தெரிவியுங்கள். இந்த முறையில் இந்த படிகளை பின்பற்றி நோயாளியின் பிரைவசி, சுகாதாரம் மற்றும் வசதி ஆகியவற்றை உறுதிப்படுத்தி அவருக்கு பெட் பேன் வழங்கலாம்.